Welcome to Jagas world. வாங்க, இன்றைக்கி நம்ம வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து 1 மந்த் வரையும் கெட்டு போகாது. இது பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், குயிக்காக முடிஞ்சிடும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன் நான். 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டு இது பொரிஞ்சதும் ஒரு கை நிறைய வெங்காயம் முழுசு முழுசாக போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து அப்படியே சேர்த்துக்கோங்க, கட் பண்ண வேண்டாம். ஒரு கை நிறைய பூண்டும் போட்டுக்கோங்க. இன்னும் உங்கள் தேவைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் குறைவாகவும் சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரு கை நிறைய போடுங்க. இந்த அளவு வந்து சரியாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கணும். எண்ணெயிலே வதக்குங்க. அப்படி வதக்குனா தான் ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் நல்லா பழமாக இருக்க தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். எல்லாம் எண்ணெயிலே வெந்திருக்கணும். இதுக்கு புளி வந்து நான் ஒரு லெமன் சைஸ் எடுத்திருக்கேன். லெமன் சைஸ் புளி இதுக்கு சரியாக இருக்கும். நல்லா புளியை தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்லாம் இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க தனியாக. இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லெண்ணெயில் பண்ணால் மட்டும்தான் வத்த குழம்பு எப்பவும் நல்லாயிருக்கும். வேறு எந்த எண்ணெயும் இதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ரொம்ப நாள் கெட்டு போகாமலும் இருக்கும். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம பார்க்கணும். நல்லா இந்த வெங்காயம் பாருங்கள், இது மட்டும் ஒன்றே ஒன்று பெருசாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா கூட அதுவும் நல்லா வதங்கி இருக்கணும். ஏன்னா மீதி வெங்காயம்லாம் வதங்கிடும், இந்த வெங்காயம் மட்டும் வதங்காமல் இருக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. இருக்கிற அத்தனை பொருளும் அந்த எண்ணெயில் இருக்கிற அத்தனை பொருளும் நல்லா வதங்கி இருக்கணும். நான் ஒரு ஆன்லைன் கிச்சன் வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? என்னோடய கிச்சனில் வந்து அதிகமாக போகிற டிஷ்ஷில் இந்த வத்த குழம்பும் ஒன்று. இது ரொம்ப அதிகமாக போகும் என்கிட்ட. ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த அளவு நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதங்கினதும் நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் அந்த எண்ணெயிலே முதல்ல நல்லா கலந்து ஒரு நிமிஷம் போல் அப்படியே கலந்து விடுங்க. கலந்துட்டிங்கன்னா அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை எல்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கோங்க அதில். இப்போ இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துக்கோங்க. அப்படியே மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. விட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடும். தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். இன்னும் நல்லா இந்த ஸ்டேஜ் கூட இல்லை, இன்னும் இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரையும் இருக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி அப்படியே மூடி வச்சிங்கன்னா, நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 1 மந்த்து வரைக்கும் இருக்கும் இது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன வத்த குழம்பு இது செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வத்தலை வந்து நம்ம தனியாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் அளவு இல்லை 2 ஸ்பூன், அதுவும் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். அதில் பொரித்து எடுத்து கடைசி இதில் தாளித்து ஊற்றிடுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே வத்த குழம்புக்கு வந்து நம்ம முதல்லே நம்ம என்ன வத்தல் செய்கிறோமோ அதை போடக்கூடாது, கடைசியாக தான் போடணும். அப்படி போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.